அனைத்து தமிழ் மக்களுக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். நம் தமிழுக்கு வந்து நான் புதியதாக தமிழ் எண்கணிதம் பார்ப்பதற்கு புதிய முறையில் நான் உருவாக்கப்பட்ட நவக்கிரக தமிழ் எண் ஜோதிடம். இந்த எண்கணித பிரகாரம் தான் நான் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது என்பதையெல்லாம் இந்த எண்கணிதம் மூலம் நான் சொல்லிக்கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றேன். இந்த அரிய வாய்ப்பு தமிழுக்கு நான் உருவாக்கியுள்ளேன். வார்த்தை அடிப்படையில் தத்துவங்கள் உண்மை, ஜோதிட உண்மை, ஆன்மீக உண்மை, அனைத்து தமிழ் வார்த்தைகளும் உண்மை என்று இந்த எண்கணித புலம் மூலமாக நான் பறைசாற்றி வருகின்றேன், சொல்லி வருகின்றேன். எனவே இது பார்ப்பவர்களுக்கு, புதிதாக பார்ப்பவர்களுக்கு குழப்படியாக இருக்கும், புரியாமல் இருக்கும். அதை பார்த்து கொண்டே இருந்தால் எல்லாமும் புரியும். இதை பாரம்பரியமாக பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆனால் இதை பார்த்து கொண்டே இருப்பவர்கள் நிறைய பேர், புதிதாக பார்க்கக்கூடியவர்களும் இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. லைக் கொடுக்காத ஒரு வீடியோ காலுக்குள் கூட அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு வீடியோவிலையும் போய்ட்டு நீங்கள் லைக் கொடுங்க. அதனால் நான் வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கணிதத்தை பற்றி நான் கிட்டத்தட்ட 8-9 மாத காலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இன்று பிராணயாமத்துக்கு வந்து 6 எழுத்துக்கள், அதுக்கு உண்டான எண்கிறது 1 1 6 9 1 7 எல்லாம் கூட்டினாக்க 25. அதனுடைய விதி என்கிறது 7. பிரணயாமங்கிறது 7ஆம் இடத்து பார்வையாக வருகிறது. பிரணயாமங்கிறது மந்திரத்தில் முதல் சுற்று அதுதான். பிரணயாமத்தை சொன்னால் சரி இவர் கொஞ்சம் தெரிஞ்சிருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பிரணயாமத்துக்குனுடைய மந்திரம் ஓம் பிரணயாமம் ஆசன விநியோக ஆசாசனம பூமியாது ஊர்த்தோ சோகசிய அபரியசு துதியமாக தச பிரணவ சம்பித்தியும் பாவனாசம் இதமும் ரிசிபி பரிகல்பம் சங்கல்ப பூபேயும் மூர்த்தாச்சே அப்படின்னு ஒரு பிரணயாமத்தினுடைய பாடல். அந்த பாடல் என்பது பிரசித்தி பெற்றது. அது சில மதத்தினர் சொல்ல மாட்டார்கள், பிரணயாமம் எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு. அவங்க ஒரு சூட்சமாக வேறு பாடல் மூலமாக அதை பாடி வருகிறார்கள். ஆனால் பிரணயாமத்தினுடைய விதி எண் 7.
அந்த பிரணயாமம் வந்து 7ஆம் இடத்து பலனாக வருகிறது. அந்த பிரணயாமம் எல்லாத்துக்கும் தேவைப்படுகிறது. அதனால தான் 7ஆம் இடத்து பார்வையாக வருகிறது. ஆணுக்கும் 7, பெண்ணுக்கு 7 என்று சொல்ல வேண்டிய நேரத்தை அப்படி சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் இது 7ஆம் இடத்து பார்வையாக வருகிறது. 7ஆம் இடம்ங்கிறது கலத்திரசனம். அதில் எத்தனையோ வளர்ச்சியான ஒரு வார்த்தைகள் அடங்கியுள்ளது. ஆகவே இந்த பிரணயாமம் என்பது 7ஆம் இடத்து பார்வையாக 7ஆம் இடத்து பலனாக சொல்லப்பட்டு வருகிறது. நம்ம என்னுடைய நான் உருவாக்கப்பட்ட தமிழ் ஜோதிடம் பிரகாரம் 7ஆம் இடத்து பலனாக பிரணயாமம் வருகிறது. அடுத்ததாக வந்து பகவத்கீதை. பகவத்கீதைக்கு வந்து 5 எழுத்துக்கள். அதற்கு உண்டான எண்கணிதம் வந்து 9 1 5 4 9 2 இதெல்லாம் கூட்டினாக்கா 30. அதோடைய விதிங்கிறது 3. பகவத்கீதை பாருங்கள். பகவத்கீதை வந்து ரொம்ப அது மிகப்பெரிய பெரிய புத்தகத்தை எடுத்து வச்சு படித்தாக்கா 6 மாதம் 1 வருஷம் கூட படிக்கலாம். படிக்காத படித்தாக்கா 3-5 வருஷம் கூட படிக்கலாம். அப்பேற்பட்ட பகவத்கீதையில் வந்து அனைத்து அனுபவ வார்த்தைகளும் உள்ளது. அந்த அனுபவ வார்த்தைகளை சொல்லக்கூடியதுதான் 3ஆம் இடத்து எண், 3வது விதி எண்ணாக வரும். அந்த 3வது எண் இருந்தால் தான் உலகத்தில் வந்து நடக்கக்கூடியது அத்தனையும் சொல்ல முடியும். ஆனாலும் பகவத்கீதை வந்து 3ஆம் இடத்து பலனாக வருகிறது. பகவத்கீதையில் என்ன எழுதவில்லை, அனைத்து மனிதன் என்ன செய்கிறார், என்ன அனுபவம் சொல்லியிருக்கிறார் அத்தனையுமே இந்த பகவத்கீதையில் உள்ளது. சிறிய புத்தகத்தில் கூட ஒரு திருக்குறள் போல சில உள்ள ஒரு சிறிய புத்தகத்தில் பகவத்கீதை, அதுலேயுமே ஏகப்பட்ட சூட்சமங்கள் நிறையா இருக்குது. ஆனால் பகவத்கீதைங்கிறது 3ஆம் இடத்து விதி எண்ணாக வருகிறது. பகவத்கீதை அது எப்பேற்பட்டது, உலகத்திலேயே இல்லாத ஒரு விசித்திரமான கதைகள்லாம் பெரிய புக்கில் பகவத்கீதையில் உள்ளார். அதில் வந்து கிருஷ்ண பரமாத்மனுடைய கதைகள், உலக அனுபவங்கள் என்ன விஞ்ஞானத்தில் இருக்குது அனைத்தையுமே சொல்லப்பட்டுள்ளது பகவத்கீதையில். கிருஷ்ணருக்கு வந்து 5 எழுத்துக்கள் 2 5 5 6 9 எல்லாம் கூட்டாக 27. அதோடைய விதிங்கிறது 9. கிருஷ்ணர் வந்து 9 நவக்கிரகங்களுக்கும் சமமானவர். அதான் 27. கிருஷ்ணர் வந்து 20 நட்சத்திரங்களையும் ஆட்டி படைக்கிறார். 20 நட்சத்திரத்தையும் அவதாரம் எடுக்கிறார். 9 கிரகத்திலேயும் அவர் அவதாரம் எடுக்கப்பட்டு வருகிறார். 9 கிரகத்திலேயும் அவதாரம் எடுக்கப்பட்டு வருகிறார். ஆனால் கிருஷ்ணருடைய எண்கணிதம் அதான் 9. அந்த 9ஆம் இடத்து பலனாக கிருஷ்ணர் வந்து 9வது விதி எண்ணில் இருந்து தான் எல்லாருக்கும் பாடம் புகட்டுகிறார், கேள்விகளை கேட்கின்றார், கேள்விக்கான பதிலையும் சொல்லுகின்றார், அந்த நாடகத்தையும் நடத்தி முடிக்கின்றார். நாடகத்தில் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி அவரே எழுதுகின்றார் கிருஷ்ண பரமாத்மா. அந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய விதி என்ன தான் 9. அந்த 9ஆம் இடத்து எண்ணில் தான் எல்லாமே வந்து சேருகிறார். நல்லா இளமையில் அழகாக வாழ்வார்கள், பெருமையாக வாழ்வார்கள், நெஞ்சை தட்டி சொல்லுவார்கள், என்னை போல் உண்டா என்று எல்லாம் கேட்கலாம். அப்பேற்பட்ட விதியின் கடைசி நேரத்தில் ஒரு கிராமப்புறத்து வாழ்க்கை போலவே அவனுடைய வாழ்க்கை நடந்து முடிந்துவிடும். அதுதான் 9வது விதி எண். கிராமப்புறத்துடைய விதி என்கிறது 9 தான். அதான் கிருஷ்ணர் வந்து எப்படியானால் இது கடைசி நேரத்தில் ஒரு கிராமத்து வாழ்க்கை போல தான் உங்களுடைய வாழ்க்கை என்று சொல்லப்படுகிறார் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மா 20 நட்சத்திரமில்லை, எண்ணற்ற நட்சத்திரங்கள் ஒரு பதிவில் நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் நான் சொல்ல மீண்டும் மீண்டும் சொல்லுவேன். கிருஷ்ண பரமாத்மா 20 நட்சத்திரத்திலையும் அவதாரம் எடுக்கின்றார். 9 கிரகத்திலையும் மாந்தி என்ற கிரகத்திலையும் அவதாரம் எடுக்கின்றார். மனிதன் தெரிந்த கிரகத்துக்கு 9, தெரியாத கிரகமும் 1. இன்னும் மேலே விஞ்ஞான கிரகம்லாம் நிறையா இருக்குது. அதையெல்லாம் நான் பதிவில் சொல்லியிருக்கேன். மீண்டும் மீண்டும் நான் அதை சொல்லுவேன். ஆனாலும் வந்து 20 நட்சத்திரத்திலையும் கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுத்து தான் மனிதனை ஆட்டி படைக்கிறார். அதுக்கு தகுந்த புத்தியாக வருகிறார், அதுக்கு தகுந்த அந்தரமாக வருகின்றார், அதுக்கு தகுந்த சித்திரமாக வருகின்றார். எல்லாமே கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மாவுடைய விதி எண் 9. வெறுப்பவருடைய வெறுப்பவருக்கு வந்து எண்கணிதம் 6 எழுத்துக்கள் வருகிறது. அதற்கு உண்டான எண்கணிதம் வந்து 8 1 6 9 5 9 இதெல்லாம் கூட்டாக்க 38. அதோடைய விதி என்கிறது 9 2 வருகிறது, 2. அதனுடைய விதிங்கிறது 2. அப்போ வெறுப்பவருடைய எண்கணிதம் 2. அப்போ இரண்டாம் இடம் வந்து ரொம்ப அவை வந்து எப்படிப்பட்ட எண்கணிதம்னா அது நல்லதுக்கே வராத சமயத்தில் எண் ரெண்டாவது எண்கணிதம். ரெண்டாவது எண்கணிதம்லாம் ஜாலியான்னு நினைக்கலாம். உண்மையிலேயே அது வந்து ஒரு மோசமான ரெண்டாவது எண். இரண்டாவது எண்கிறது மோசமான எண். நல்லா வாழ்ந்து வந்து வரையிலே இந்த நட்டத்தில் பாதியிலே விட்டு போகும். அதுதான் இரண்டாவது விதி எண். அதாவது வெறுப்பவர் வந்து இரண்டாவது விதி எண்ணில் இருக்கிறார். அந்த இரண்டாம் இடத்து எண் வெறுத்து விட்டால் குடும்பத்தை விட்டு விலகுகிறார். புள்ள பொண்டாட்டி அத்தனையுமே இழந்து விடுவார்கள். அந்த அதான் இரண்டாம் இடம் வந்து ஒரு டேஞ்சரான நம்பர், அது ரெண்டாம் நம்பர். ஆனால் சுற்றத்தாருடைய விதிங்கிறது சுற்றத்தாருக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் தமிழ் எண்கணிதம் 5 5 8 4 5 9 எல்லாம் கூட்டினா 36. அதோடைய விதி என்கிறது 9 வருகிறது. சுற்றத்தார் அதாவது ஒரு கிராமப்புறத்தார்களுக்கு வந்து நிறையா சுற்ற பந்த சொந்தம் பந்தம் உற்ற உறவு நிறையா இருக்கும். அதெல்லாம் கிராமத்துடைய வாழ்க்கை. கிராமத்தார்களுக்கு வந்து அதாவது கிராமப்புறத்து விதி என்னன்னு பேர். கிராமத்துப்புறத்து என்கிற விதி எண் 9. அதாவது சாதாரண உள்ள மக்களை கூட வாழ வைப்பது 9ஆம் இடத்து எண்ணு தான். 9வது விதி எண்ணு தான். அதான் சுற்றத்தாருடைய விதிங்கிறது 9. நல்லவருக்கு வந்து நல்லவருடைய எண்கணிதம் 8 1 4 5 9 இதெல்லாம் கூட்டினாங்க 27. அதோடைய விதிங்கிறது 9. நல்லவருடைய அதான் டவுனுலாம் கிடையாது, நகரத்தெல்லாம் கிடையாது. அவங்க அவங்க ஏதோ அடைச்சி போட்ட புலி போல் பதுங்கி வாழக்கூடியது தான் டவுனு நகரத்துடைய வாழ்க்கை. மற்ற சொந்த பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு நேரம் சேர்த்துக்கொள்வார். ஆனால் கிராமத்துடைய விதிமுறைகள் சொந்த பந்தங்கிறது எப்போதுமே அவங்களுக்கு வந்து கலகலப்பாக இருக்கும் கிராமத்தில். ஆனால் டவுனில் வந்து அவங்களுக்கு சொந்த பந்தத்தை ஏற்படுத்துகிற ஒரு விசேஷ நாட்கள் தான். அதுதான் நல்லவருடைய விதி எண்ணுங்கிறது 9. அப்போ கிராமப்புறத்துடைய விதி எண் 9. அதில் தான் நல்லவர் வருகிறார்.
கெட்டவருடைய எண்கணிதம் 4 2 5 5 9, இது கூட்டாக 25. அதனுடைய விதி என்கிறது 7. கெட்டவருடைய விதி எண் 7. அப்போ கெட்டவருடைய விதி எண் 7ஆக இருப்பதால் ஏழாம் இடம், ஏழாம் இடத்தையும் தான் பார்க்க சொல்லப்பட்டு வருகிறது. நான் வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கணிதத்தை நான் சொல்லிக்கொண்டு 8-9 மாத காலமாக வந்து கொண்டு இருக்கின்றேன். பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கும் புதிதாக பார்ப்பவர்களுக்கும் என்னுடைய நன்றி, என் இதயங்கிணைந்த நன்றி. நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், எண்கணித வள்ளுவர், வள்ளுவ பண்டாரம். நன்றி, வணக்கம்.